மற்ற இளநீரை காட்டிலும் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து மூன்று வருஷத்தில் வந்துடும். இது எப்படி நம்ம நடவு செய்கிறோம் அப்படின்னா, ஒன்றரைக்கு ஒன்றரை பல்லம் எடுத்துட்டு கொஞ்சம் நம்ம வேப்ப புண்ணாக்கு சேர்த்துருவோங்க ஐயா. அடி உரம் வந்து
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் village thamizha village channel. நான் உங்கள் அருள் பேசுறது. நண்பர்களே, இப்போ நம்ம தென்னை மரம் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தென்னை மரம் வந்து நம்ம நிலத்தில் வந்து எப்படி வைக்கலாம், இந்த கன்றுங்க வந்து எங்கே கிடைக்கும், ஸோ தரமான கன்று வந்து நம்ம எப்படி வாங்கலாம், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா வள்ளலார் கிரீன்டெக் தோட்டக்கலை Nursery. ஸோ இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஆரணி தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம், மலையாம்பட்டு என்ற ஊரில் தான் அது அமைஞ்சிருக்கு. ஸோ ஆரணிக்கும் போலூருக்கும் இடையில் இருக்கிற மலையாம்பட்டு பஸ் நிறுத்தம் அந்த அருகில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் போயிட்டு பாருங்கள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மேலுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Village Tamizha village.
ஐயா இது டீலக்ஸ் தென்னை குட்டை ரகம். ஸோ செவல் நீர் நம்ம சொல்லுவோம். இப்போ தென்னங்கன்று நம்ம வாங்கும் போதே பார்ப்போம். என்ன சொன்னால் இந்த இலை இந்த இலை இந்த கலரில் இருந்தால் இந்த கலர் தான் இளநீர் இருக்கும். சரிங்களா? இது வந்து செவல் நீர். இது மூன்று வருஷத்தில் உங்களுக்கு ஈல்டு வந்துருங்க ஐயா. இதோட இளநீர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து செவல் நீர் வந்து என்ன சொன்னால் மற்ற இளநீரை காட்டிலும் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து மூன்று வருஷத்தில் வந்துடும். இது எப்படி நம்ம நடவு செய்கிறோம் அப்படின்னா, ஒன்றரைக்கு ஒன்றரை பல்லம் எடுத்துட்டு கொஞ்சம் நம்ம வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்கிறோங்க ஐயா. அடி உரம் வந்து இப்போ நம்ம கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்கிறோம். ஏன்னா வேப்ப புண்ணாக்கு எதுக்கு சார் சேர்க்குறோன்னா, இந்த செல்லு பூச்சி எதுவுமே அடிக்காமல் இருக்கிறதுக்கு வேப்ப புண்ணாக்கு நம்ம சேர்க்குறோம். வேப்ப புண்ணாக்கு சேர்த்துட்டு கொஞ்சம் தொழு உரம் கொடுத்து இந்த செடியை வச்சிட வேண்டியதாங்க ஐயா. சரிங்களா?
ஓகே,
இது ரொம்ப உங்களுக்கு செடி பராமரிக்கிறது ரொம்ப எளிமை தான். கரெக்டாக ஒரு மூன்று வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டு கிடைச்சிரும்.
இது இளநீர் மட்டும்தானுங்களா?
இது இளநீருக்காக நம்ம பயன்படுத்துறது.
ஓகே,
செவல் நீர் நம்ம இளநீருக்காக பயன்படுத்துவோம்.
சரி சரி.
அதே இளநீரில் பார்த்தீங்கன்னா அதே டீலக்ஸில் குட்டை ரகத்தில் பச்சை இது. இதை பாருங்க, இலை பாருங்க, பச்சை கலரில் இருக்கும்.
ம், இப்போ அது என்ன கலரில் இருக்கோ அதே போல் தான் காய் இருக்கும்.
ஆமாம், இப்போ இந்த கலர் நீங்கள் வாங்கினா இந்த கலரில் தான் தேங்காய் இளநீர் இருக்கும் உங்களுக்கு.
Okay okay.
தேங்காவும் இதில் தான் இருக்கும். சரிங்களா? இளநீர் இதில் தான் இருக்கும். ஸோ இந்த கலர் தான் இருக்கும் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் மூன்று வருஷத்தில் உங்களுக்கு வந்து இளநீர் வந்துடும். சரிங்களா?
ம், சரி. அவங்க தோட்டத்தில் எப்படி சார் அமைக்கிறது?
காய் கிடைச்சிரும். இது தோட்டம் அமைக்கணும்னா நம்ம இருபது அடிக்கு ஒரு கன்று வைக்கணுங்க ஐயா.
எவ்வளோ இருந்தால் ஒரு தென்னந்தோப்பு?
ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னு நூற்றி பத்து கன்று நடவு செய்யலாங்க ஐயா.
ஓகே,
குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கன்று நம்ம நடவு செய்யலாம் ஒரு ஏக்கராக்கு.
சரி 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 சரி.
அதே நாட்டுக்கு ரகமாக இருந்தால் தொண்ணூறு கன்று நம்ம நடவு செய்யலாம் ஒரு ஏக்கராக்கு.
ஓகே.
அப்போ இருபது க அடிக்கு நம்ம ஒரு வைக்கும்போது இடைவெளி கிடைக்கும் போது நல்லா ஆரோக்கியமாக வரும் நமக்கு இளநீர்.
ம், ஓகே.
அதே போல் ஈரப்பதம் அதிகமாக இருக்கணும் எங்களுக்கு. எல்லா செடியிலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஈரப்பதம் வேணும் அப்படின்னா ஈரப்பதத்துக்காக நீங்கள் என்ன சார் பண்ணலாம்னா இது போல் கோகோ பீட்டை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்க, எல்லா செடிக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். எங்களுக்கு வந்து ஈரத்தன்மை சட்டுன்னு போய்ட்டு சார் காஞ்சி போய்ட்டு நீங்கள் இந்த கோகோ பீட்டை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம்.
அது நாருங்களா அது?
ஆ, இது வந்து தேங்காய் தென்னையோட கழிவு.
ஓகே,
இதை நீங்கள் பயன்படுத்தினா செடியும் சூப்பராக வரும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு மூலிகை வந்து கட் பண்ணி போடுறீங்க அப்படின்னா இதில் வச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும், ரூட் ஈஸியாக ஃபார்மேஷன் ஆகிடுங்க.
ஈஸியாக வந்துடும். ஓகே,
சரிங்களா? நம்மக்கிட்ட கடலை பாசி, அதே போல் பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட்டு, ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குது.
எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்குறீங்க?
நாங்கள் கொடுத்துட்றோங்க ஐயா, நாங்கள் கொடுத்துட்றோம்.
இப்போ அந்த தென்னங்கன்று வந்து நம்ம எவ்வளோ குழி வெட்டலாம் சார்? இப்போ வந்து தென்னங்கன்று குழி வெட்டிட்டு ஆற விடணும்னு சொல்லுவாங்க.
அது வந்து ரெண்டு நாள் காஞ்சா போதுங்க ஐயா, ரெண்டு நாள் காஞ்சா போதும்.
ரெண்டு நாள் காஞ்சா எவ்வளோக்கு எவ்வளோ குழி நம்ம வெட்டி?
ஒன்றைக்கு ஒன்றை எடுக்கலாங்க ஐயா, ஒன்றைக்கு ஒன்றை.
ஒன்றைக்கு ஒன்று சுற்றி அளவு ஆழம்.
அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடிக்கு எடுக்க சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ரெண்டு அடி எத்தா உள்ள முரம்பு மாதிரி மண் வந்ததுங்க ஐயா.
ஓகே.
கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கட்டை மாதிரி வந்துடுது. அப்போ சுண்ணாம்பு கட்டை எதுவுமே ஆழத்தில் வைக்கும்போது எலி ரூட் ஃபார்மேஷன் ஆகாது.
ஓ,
உங்களுக்கு ரூட் ஃபார்மேஷன் இடத்துல உங்களுக்கு தடைபட்டுரும்.
சரி சரி.
அதனால் ரொம்ப ஆழமாக எடுக்காம நம்ம என்ன சார் பண்ணுறோம்னா ஆழம் எடுத்து ஆகணும்.
ஒன்றை
சில இடத்துல ஆழம் எடுக்கலாம், ரெண்டு அடி கூட எடுக்கலாம். அது வந்து மண்ணு பொறுத்துங்க ஐயா, நிலத்தோட வாகு பொறுத்து.
ம் மண்ணினுடைய தரம் பொறுத்து. ஓ.
இப்போ வந்து ஒரு இடத்துல செம்மண் இருக்கு, நிலவாகு நல்லா இருக்கு அப்படின்னா நீங்கள் ரெண்டுக்கு ரெண்டு எடுக்கலாம்.
ம் ம் ரெண்டுக்கு ரெண்டு.
ரெண்டுக்கு ரெண்டு எடுத்தீங்கன்னா நல்லா ரூட் ஃபார்மேஷன் ஆகிடும். அதான் இது அடி அளவு பொறுத்தவரை என்ன சொன்னால் நிலத்தை பொறுத்து தாங்க ஐயா.
இப்போ நம்ம அந்த குழியில் வந்து எதனா போட்டு நடணுங்களா?
அதுதான் வேப்ப முன்னாக்கு பண்ணணும்னு சொன்னேனே.
வேப்ப புண்ணாக்கு போடணும்.
வேப்ப முன்னாக்கு வேப்ப முன்னாக்கு இது போல் தொழு உரம்லாம் போடலாங்க ஐயா.
அதுக்கப்புறம் என்ன போடலாம் சார்? இதெல்லாம் போட்டு தான் நம்ம நடவு பண்ணணும்.
அப்படி போட்டு நட்டால் ஈஸியாக உங்களுக்கு ரூட் ஃபார்மேஷன் ஆகிடும். புது ரூட்டு
இப்போது நீங்கள் எல்லாம் வந்து இதை அவங்க நிலத்துல வந்து அமைச்சு தரணும்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணி தருவீங்களா?
ஆ பண்ணி விவசாயம்லாம் வராங்க ஐயா. நம்மகிட்ட வந்து ஆலோசனை கேட்குறாங்க, சார் ஒரு ஏக்கரா நட்டு தரணும், வந்து நட்டு கொடுங்கன்றாங்க.
ம்.
நான் போய் நட்டு கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணி தரீங்க.
தென்னங்க தேக்கன் நட்டு கொடுத்துருக்கோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா தேக்கன்னு நம்ம சுற்றிக்கிற கிராமங்களில் தேக்கன் நட்டு கொடுத்துருக்கோம், தென்னங்கன்று நட்டு கொடுத்துருக்கோம், மாங்கன்று நட்டு கொடுத்து கொடுத்துருக்கோம். அதே போல் மாடி தோட்டம் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம், மூலிகை தோட்டம் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம்.
சரி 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 சரி.
சரிங்க ஐயா. இது போல் நம்ம என்ன சார், அதே போல் எனக்கு வந்து Nursery வைக்கணும், நீங்கள் வந்து எனக்கு Nursery வச்சு கொடுங்க சார்னா உங்கள் பிளேஸில் வந்து நாங்களே Nursery வச்சு கொடுத்துருவோம்.
ம்.
இப்போ அங்கே வந்து ஒரு ஐநூறு வகையான செடிகளை வச்சு உங்களுக்கு Nursery வச்சு கொடுத்துருவோம், Nursery ஃபார்மேஷன்.
சரி சரி சரி. ம். சரி சரி. இந்த வள்ளலார்ன்ற ஒரு நேம்லேயே நீங்கள் அமைச்சு தருவீங்களா?
ஆமாங்க ஐயா, வள்ளலார் மூலிகை தோட்டத்தில் பண்ணி கொடுக்குறோங்க ஐயா. நம்ம வள்ளலார் மூலிகை தோட்டத்தில் உங்களுக்கு தேவையான எல்லா ஆலோசனைகளும் நாங்கள் கொடுக்குறோங்க ஐயா.
ஓ, சரி சரி. இல்லை, வள்ளலார்ன்ற நேம்லேயே வந்து நீங்கள் வந்து அமைச்சு தருவீங்களா?
ஐயா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வள்ளலாரோட நேமில் நீங்கள் க பண்ணி ஆரம்பிச்சுக்கலாம்.
இல்லை
இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச இப்போ உங்கள் நேமில் கூட நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம் ஆரம்பிச்சுக்கலாம்.
ஓ, அவங்க சொந்தமாக கூட நீங்கள் ஆக மொத்தம் நீங்கள் வந்து ஒரு ஐடியா தரீங்க.
நீங்கள் எனக்கு கேட் ஐடியா தருவோம், Nursery அமைச்சு கொடுக்குறோம் ஐயா.
ஓ.
நீங்கள் மட்டும் இப்போ மூலிகை வந்து பரவலாக்க செய்யணும். இப்போ நான் இங்கே ஆரணி மக்களுக்கு, திருவண்ணாமலை மாவட்ட மக்களுக்கு எல்லாரும் கொரியர் வேறு பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ம்.
இப்போ என்னால் தமிழ்நாடு இருக்கிற எல்லா மக்களும் மூலிகை எதுவுமே சேர்க்க முடியாதுங்க ஐயா. இப்போ இதே Nursery வந்து மதுரையில் இருக்குது அப்படின்னா மதுரையில் இருக்கிற மக்களும் பயன்படுவாங்கல்ல. எங்கிட்ட இருக்கிற முந்நூறு மூலிகை எங்கே போய் சேரும்? மதுரைக்கு போய் சேரும். மதுரையிலேருந்து அவர் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருப்பார். அப்போ மூலிகை வந்து பரவலாக்கம் செய்யணும்னா எல்லா இடத்துலையும் இந்த மூலிகை போய் சேரணும்.
இப்போ நீங்கள் கொரியர் மூலிமா பார்சல் பண்ணுங்க சார்.
ஆ கொரியரும் அனுப்புகிறேங்க ஐயா.
உங்கள்
கொரியர் மட்டும் கொஞ்சம் காலதாமதமாகுது, அது மட்டும் என்னை மன்னிச்சிருங்க. உங்களுக்கு நான் கொரியரும் பண்ணிடுறோம். நீங்கள் எந்த ஊர் கேட்டாலும் உங்களுக்கு டெலிவரி உண்டு. வந்து எக்ஸாக்டாக எங்கே சார் அமைஞ்சிருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி.
என்ன? ம் ம் ம்
ஆரணிலேருந்து திருவண்ணாமலை போகிற பைபாஸில், திருவண்ணாமலை டு ஆரணி பைபாஸில் கரெக்டாக ஆரணி ஒட்டியே இருக்குது இது.
ம். ம்.
ஆரணியில் பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டுன்னு ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
ம்.
ஆரணி பக்கத்துலேயே ஹவுசிங் போர்டு பைபாஸ்.
ம்.
அந்த ஆரணிலேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம நர்சரிங்க ஐயா. அதுவும் பைபாஸ்லேயே அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே சரிங்க சார்.
இந்த ஆரணி டு திருவண்ணாமலை போகிற பைபாஸ்லேயே நம்ம வள்ளலார் மூலிகை தோட்டம் அமைஞ்சிருக்கு.
ம்.
இது ஒரு சிறப்பு. நீங்கள் வந்துடுங்க. அதே போல் நீங்கள் ஆரணி வந்துட்டா நாங்கள் பிக்கப் பண்ணுறோங்க ஐயா.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இவருடைய Nursery வந்து நீங்கள் போயிட்டு பாருங்கள். இவங்க தென்னங்கன்று வந்து உங்கள் நிலத்திலே வந்து நடவு பண்ணி தருவாங்க. ஸோ நீங்கள் வந்து இவங்களுடைய Nursery போயிட்டு பார்த்து இவங்களோட எல்லா வகையான மூலிகை செடிகளும் கிடைக்குது. ஸோ மூலிகை செடியை பற்றி ஒரு தனியாக வீடியோ வந்து நம்முடைய சேனலில் இருக்குது, அதையும் போயிட்டு பாருங்கள். அதனுடைய லிங்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். எல்லா வகையான மர வகைகளும் இவங்ககிட்ட கிடைக்கிது. சீப்பான ரேட்டுக்கு, கம்மியான ரேட்டுக்கு கிடைக்கிது. ஸோ உங்களுடைய நன்மைக்காக இந்த வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். விவசாய நண்பர்கள் நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணி என்னென்ன விவசாயம் செய்யலாம் என்ற ஒரு ஆலோசனை நம்மளுடைய சேனலில் வீடியோவாக இருக்குது, வீடியோவாக பதிவிடப்பட்டிருக்கு. ஸோ போயிட்டு பாருங்கள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.